10th ஸ்டாண்டர்டில் எக்ஸாம்பிள் 3.10 ப்ராப்ளம் தான் கொடுத்துருக்காங்க. யூக்ளிடஸ் லெமா யூஸ் பண்ணோன்னா ஈஸியாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். TNPSC easy view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு டுடேஸ் ப்ராப்ளமில் டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாம் டேட்டட் பார்த்துட்டோம்னா 7/2/2024 அன்றைக்கி நடந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி HCF ரிலேட்டடாக ரெண்டு ப்ராப்ளம் பார்க்கலாம். இந்த HCF ப்ராப்ளமை நாம் வந்து இப்போ நான் இதில் உங்களுக்கு ஒரு ரெண்டு மெத்தட் போட்டு காட்ட போகிறேன். ஒன்று வந்து நார்மலாக போடக்கூடிய மெத்தடு, இன்னொன்று பார்த்துட்டோம்னா கண்டினியூஸ் டிவிஷன் மெத்தட், அதாவது யூக்ளிடஸ் லெமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இதில் கேட்டிருக்க ப்ராப்ளம் 10th standard புக்கில் இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள் ப்ராப்ளமாக தான் கேட்டிருக்காங்க பாருங்கள். Find the HCF of 396, 504, 636, இதனுடைய மீப்போவா காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நாம் எப்பவும் போல் போடுறதுல ரெண்டு மெத்தட் போடலாம். ஒன்று வந்து இப்போ 396 தனித்தனியாக நீங்கள் சிந்தட்டிக் டிவிஷன் போட்டு 2ஆல் 3ஆல் அப்படி போடுவோம். அதுக்கு பதிலாக நீங்கள் இப்படி போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இப்படி போட்டிங்க அப்படின்னா இப்போ மூணையும் காமனாக எழுதிக்கோங்க. HCF தான் வேணும். அப்போ இதில் எழுதிட்டு ஃபஸ்ட்டு 2ஆல் டிவைட் பண்ணலாம். இங்கே பார்த்துட்டோன்னா 1 டைம் கிடைக்கும். அப்புறம் இங்கே 19 வரும். அப்போ 9 டைம்ஸ் 18 பேலன்ஸ் 1 8 டைம்ஸு. அதே மாதிரி இதை போட்டோம் அப்படின்னா 252 கிடைக்கும். இதை போட்டோன்னா 318 வரும். எகெயின் மறுபடியும் இதை வந்து 2ஆல் டிவைட் பண்ணலாம். அப்போ 9 டைம்ஸ் பேலன்ஸ் 1 அகெயின் 9 99 வரும். இங்கே பார்த்துட்டோன்னா 1 2 6, இதுக்கு வேணால் 1 டைமு, இங்கே வந்து 5 9 159 வரும். இப்போ இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே 3 டேபிளில் டிவைட் ஆகுமா? அப்போ 3ஆல் போடுங்க. அப்போ 3 3 இங்கே வந்து 4 டைம்ஸு, அதுக்கு அடுத்தது 2 டைம்ஸ் வரும். இங்கே 5 3 53ன்னு வரும். இப்போ இங்கே பாருங்கள் 33 42 53. இங்கே 53ங்கிறது ஒரு ப்ரைம் நம்பர் ஆயிடுச்சு. இந்த ப்ரைம் நம்பர் ஆயிடுச்சு அப்படின்னாவே இந்த ரெண்டும் வந்து காமனாக டிவைட் ஆனாலும் இது டிவைட் ஆகாது. அதனால் நீங்கள் இதோட ஸ்டாப் பண்ணிடலாம். இதுவே நீங்கள் எல்சிஎம்மாக இருந்துச்சு அப்படின்னா நாம் இதுலேருந்து மறுபடியும் எல்லாமே 1 1 ஆகிற வரைக்கும் போடுவோம். பட் HCF கேட்கும்போது இந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு காமனாக எந்த நம்பரால் மட்டும் டிவைட் ஆகுதோ அதோட போட்டு அதுக்கப்புறம் விட்டுடலாம். இங்கே 33யும் 42வும் பார்த்தா உங்களுக்கு 3 டேபிளில் டிவைட் ஆகும். அதே 53 டிவைட் ஆகாது, ஏன்னா 53 ப்ரைம் நம்பர். அதனால் இதோடு நிறுத்திடலாம். இப்போ HCF கண்டுபிடிச்சிடலாம். 2 × 2 4, 4 × 3 12. அப்போ 12 தான் ஆன்சர்னு இதோ போட்டுட்டு போயிடலாம். நான் ஒரு சிலருக்காக உங்களுக்கு என்னன்னா இந்த யூக்ளிடியஸ் லெமா கண்டினியூஸ் டிவிஷன் மெத்தட்லையும் சொல்கிறேன். உங்களுக்கு இதோட போதும்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு நான் அடுத்த கொஸ்டினோட ஆன்சர் வந்து உங்களுக்கு நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங் கொடுக்குறேன், அதை பார்த்து அந்த கணக்கை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் போடுறது அடுத்த மெத்தடு. இப்போ இந்த மெத்தடில் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா இது வந்து கண்டினியூஸ் டிவிஷன் மெத்தட். இதில் கொடுத்துருக்கிறதுல பெரிய நம்பர் எதுன்னு பாருங்கள், 636. இதைய வந்து நம்ம டிவிடெண்ட்டு எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்தது இதுக்கு அடுத்த நம்பர் என்னன்னு பார்த்தோம்னா 504. அப்போ இதை வந்து டிவைஸராக வச்சுக்கிறோம். இப்போ இதை நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு 1 டைம் வருமா? 1 டைம் போட்டோம்னா 504 போடுவோம். அப்போ இதில் பேலன்ஸ் என்ன கிடைக்கும்? 6ல் 4 போனால் 2, இங்கே 3, இது வந்து 1. அப்போ 132 நம்மளுக்கு ரிமைண்டராக இருக்குது 504ஆல் இது பண்ணப்போ. அதுக்கடுத்து என்ன பண்ணணும்னா இந்த 132வை வந்து நம்ம டிவைசராக வச்சுட்டு இந்த 504 இங்கிருந்த டிவைசரை டிவிடெண்ட்டாக கொண்டு வந்துடணும். இது 504, இந்த 504 வந்து இப்போ உங்களுக்கு இங்கே டிவிடெண்ட்டாக வந்துடும். அப்போ 132வை எவ்வளோ டைம்ஸ் போட்டால் கிடைக்கும்? 3 டைம்ஸ் போட்டோன்னா நம்மளுக்கு 396 கிடைக்கும். அப்போ பேலன்ஸ் பார்த்துட்டோன்னா 108 அப்படின்னு கிடைக்குது. இப்போ இந்த 108ங்கிறது நம்மளுக்கு டிவைசர் ஆயிரும். இந்த 132 வந்து நம்மளுக்கு இங்கே என்ன ஆயிரும்? டிவிடெண்ட் ஆயிரும். இப்போ இதையும் வந்து 1 டைம் போட்டோம்னா 108, பேலன்ஸு 24 கிடைக்கும். பேலன்ஸ் எவ்வளோ கிடைக்கும்? 24 கிடைக்கும். இப்போ இந்த 24 தான் நம்மளுக்கு என்னவாக இருக்கும்? டிவைஸராக வச்சுக்குவோம். 108 வந்து உள்ளே வந்துடணும். அப்போ இது வந்து உங்களுக்கு எத்தனை டைம் போட்டால் கிடைக்கும்? 4 டைம்ஸ் போட்டோம்னா நம்மளுக்கு 96ன்னு கிடைக்கும். இப்போ 96னா உங்களுக்கு பேலன்ஸ் எத்தனை வரும்? 12 வரும். இப்போ 12க்கு அப்புறம் இங்கே வந்து 24 தான் இது. இந்த 24 இங்கே டிவிடெண்ட் ஆயிரும். அப்போ இங்கே வந்து 2 டைம்ஸ் போட்டோம்னா 24, இங்கே 0 ஆயிடுது. இப்போ இந்த 12 நம்மளுக்கு 12 வந்து டிவைஸராக இருக்கும்போது 0 கிடச்சிருக்குங்களா இந்த ரெண்டு நம்பருக்கும். அப்போ இந்த ரெண்டு நம்பர், அப்போ இந்த 12 எடுத்துட்டு ரிமைனிங் இருக்கிற பேலன்ஸ் இந்த 396ஐ நாம் 12ஆல் டிவைட் பண்ணணும். 12ஆல் டிவைட் பண்ணோன்னா பாருங்கள், 3 டைம்ஸ் போட்டோன்னா 36, இங்கே பேலன்ஸ் 3, இந்த 6 இங்கே கொண்டு போனால் மெகெயின் 3 டைம்ஸ் போடலாம், 36 வரும். அப்போ 0 ஆயிரும். அப்போ நம்ம இந்த 3 நம்பருக்கும் சேர்ந்து HCF என்னன்னு கிடைக்குது? 12. இப்படி தான் நம்ம கண்டினியூஸ் டிவிஷன், இது வந்து யூக்ளிடியஸ் லெமா அப்படின்னு சொல்லுவோம். அந்த மெத்தடில் போடும்போது இப்படி போட்டோம்னா நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்கும். ரெண்டுக்கு ஆன்சர் 12 தான். இல்லைன்னா நீங்கள் எப்பவும் போல் இந்த 396 தனித்தனியாக போட்டு 2ஆல் போட்டோம்னா 198 இப்படி ஒவ்வொன்றா போட்டு அதுக்கப்புறம் இதில் இருக்கிறதுலேருந்து காமனாக எடுத்து எழுதுவாங்கல்ல, அப்படியும் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள், Find the HCF of the polynomials x cube plus x square minus x plus 2 and 2x cube minus 5x square plus 5x minus 3 in இதனுடைய மீப்பெரு பொது காரணியை காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாலினாமியல் ஈக்குவேஷன் கொடுத்துட்டு அதுக்கு நம்மளுக்கு HCF என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்துட்டோம்னா 10th ஸ்டாண்டர்டில் எக்ஸாம்பிள் 3.10 ப்ராப்ளம் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நாம இந்த கண்டினியூஸ் யூக்ளிடஸ் லெமா யூஸ் பண்ணோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போ இங்கே கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டுமே இங்கே வந்து எக்ஸ் கியூப், இங்கேயும் எக்ஸ் கியூப் இருக்குது. அப்போ இதில் இப்போ உங்களுக்கு கோஎஃபிஷியன்ட் 2 இருக்குது, இங்கே கோஎஃபிஷியன்ட் 1 இருக்குது. அப்போ நாம் இந்த பெருசாக இருக்கிற இதையே என்ன பண்ணிக்கலாம்னா உள்ளே எடுத்துக்கலாம். 2x cube minus 5x square plus 5x minus 3 இதையே டிவிடெண்ட்டாகவும் டிவைசராக X cube plus x square minus x plus 2 அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இப்போ போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இங்கே 2x cube வேணுமா, இங்கே எக்ஸ் கியூப் தான் இருக்குது. அப்போ 2வால் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு இங்கே என்ன கிடைக்கும்? 2x cube plus 2x square, 2 into x square 2x square, 2 into minus x போட்டோம்னா மைனஸ் 2xன்னு கிடைக்கும், ப்ளஸ் 4 அப்படின்னு கிடைக்கும். இப்போ இது நீங்கள் இது சிம்ப்ளை பண்ணோன்னே இங்கே வந்து சப்ராக்ட் பண்ணுவோம். அப்போ சிம்பிள் சேஞ்ச் ஆகும். மைனஸ், இது உங்களுக்கு ப்ளஸ், இது மைனஸ். அப்போ இந்த ரெண்டும் கேன்சல் ஆயிருமா? இது பார்த்தோம்னா minus 7x square plus 7x minus 7 அப்படின்னு கிடச்சிருக்கு. இப்போ என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு ரிமைண்டர் 0 ஆகலை. நம்ம அங்கே ப்ரீவியஸ் ப்ராப்ளமில் பார்த்தோங்களா, அதே மாதிரி தான். இப்போது இதையை நாம் டிவைஸராக வச்சுட்டு இதையே டிவிடெண்ட்டாக கொண்டு வருவோம். அப்போ என்ன பண்ணலான்னா இந்த இதில் உங்களுக்கு 7 எல்லாமே காமனாக இருக்குது. ஸோ 7ஐ வெளியில் எடுத்துட்டும் பண்ணிக்கலாம், ஆன்சர் சேஞ்ச் ஆகாது. மைனஸ் 7ஐ வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? X square minus x plus 1 அப்படின்னு கிடைக்கும். இப்போ இதால் நம்ம டிவைட் பண்ண போகிறோம். அப்போ x square minus x plus 1, நம்ம கன்வீனியண்ட்டாக இருக்கிறதுக்காக மைனஸ் 7ஐ வெளியில் எடுத்துட்டோம். எடுக்கலினாலும் உங்களுக்கு ஆன்சர் சேமாக தான் கிடைக்கும். இப்போ இது வந்து நம்மளுக்கு இந்த டிவைசர் என்ன ஆகும், டிவிடெண்ட் ஆயிரும். அப்போ x cube plus x square minus x plus 2ன்னு இருக்குங்களா. இப்போ இங்கே எக்ஸ் கியூப் இருக்குது, இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அப்போ நம்ம இங்கே எக்ஸால் மல்டிப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு எக்ஸ் கியூப்னு கிடைச்சிரும். எக்ஸ் ஸ்கொயர் இன்ட்டு எக்ஸ் போட்டோம்னா எக்ஸ் கியூப் கிடைக்கும். அப்போ x cube minus x into எக்ஸுங்கிறது minus x square plus x அப்படின்னு வருமா. அப்போது இதை சிம்பிள் சேஞ்ச் பண்ணோன்னா மாறும். அப்போ இது உங்களுக்கு கேன்சல் ஆயிரும். இங்கே என்ன வரும்? 2x square minus 2x plus 2. அடுத்த டேர்மை கீழே இறக்கிட்டோம். இப்போ இங்கே 2x square இருக்குது. அப்போ இங்கே நாம் ப்ளஸ் 2 அப்படின்னு போட்டோம்னா என்ன ஆகும்? 2x square minus 2x plus 2. அப்போ சிம்பிள் சேஞ்ச் பண்ணால் மைனஸ், இது ப்ளஸ், இது மைனஸ். அப்போ இது உங்களுக்கு எல்லாமே கேன்சல் ஆகி 0ன்னு கிடைக்குது. அப்போ நம்மளுக்கு எந்த டிவைசரில் நம்மளுக்கு 0ன்னு கிடைக்குது? X square minus x plus 1. அப்போ நம்மளுடைய HCF என்னது? X square minus x plus 1 அப்படிங்கிறது ஆன்சராக கிடைக்கும். இதுவே நீங்கள் ஆன்சர் சாய்ஸ்லேருந்து போடுறதுனாலும் இந்த மாதிரி ஒரு இதை எடுத்துகிட்டு இந்த ஏதாவது ஒன்றை நீங்கள் இந்த இதில் டிவைட் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா எதுக்கு 0 கிடைக்குதோ, ரிமைண்டர் 0 வருதோ அதுதான் நம்மளுக்கு HCF இருக்கும் அப்படின்னு போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.